இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரியாக ஒரு சட்னி தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். இந்த சட்னியை இதில் இருக்கிற மாதிரி அப்படியே செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு லேசாக வறுக்கணும். அது வறுபட்டுக்கிட்டு இருக்கும்போது இது காரத்துக்கு தேவையான அளவு மிளகா வத்தல், மூணு அல்லது நாலு மிளகா வத்தல், நம்ம கடலைப்பருப்பு போடுறதுக்கு தகுந்த மாதிரி அதையும் போட்டு லேசாக வறுங்க. அது கூடவே கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இதெல்லாம் வாசனைக்காக நம்ம இந்த கருவேப்பிலை சேர்க்கணும். இது வறுபட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் நல்லா பெருசாக இருந்தால் ஒன்று போடுங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது வதங்கின உடனே தேங்காய், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த சட்னிக்கு நமக்கு எவ்வளோ தேவையான உப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சின்னதாக இருந்தால் மூணு போடுங்க, பெருசுனா ரெண்டு, இந்த மாதிரி போட்டு இதை நல்லா வதக்கி விடணும். இதில் மல்லித்தழை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா வாசனை வேறு மாதிரி வரும். நான் இந்த கருவேப்பிலை பூண்டோட வாசனையோடு இருக்கணுன்றதுனால மல்லித்தழை சேர்க்கலை. மல்லித்தழை வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் இல்லாமல் புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இந்த கடலைப்பருப்பு ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரையாமல் இருக்கும்போது நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து ஊற்றிட்டு நீங்கள் இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.